இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது கும்பராசி. சாணக்கியத்தனத்தால் சாதனை புரியக்கூடியவங்க அப்படின்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். ஏன்னா சனி பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா பகை, வன்மம், வெறுப்பு இதெல்லாம் இல்லாதவங்களாக தான் இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. வெளி இருந்தாலும் கூட இதை வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப அன்பாகவும் பண்போடும் பழகக்கூடியவங்கன்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். கலாச்சாரத்தை ரொம்ப மதிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி சிலரை பிடிக்கலை அப்படின்னா சம்மந்தப்பட்டவங்களுக்கே தெரியாது அவங்கள நமக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி. அந்த அளவுக்கு ரொம்ப பண்பாகவும் அன்பாகவும் நடந்து அவங்கள விட்டு விலகி தான் இவங்களுக்கு அன்புக்குரியவங்க யார் இவங்கக்கிட்ட நட்பாக பழகுறாங்க அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப பண்பாளர்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. சனிக்குரிய அந்த பயந்த சுபாவம் இவங்கக்கிட்ட கொஞ்சம் இருக்கும். சனிக்குரிய ஆள் அடிமைத்தனம் இவங்கக்கிட்ட கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி யார் என்ன உதவி கேட்டாலுமே முடியாது அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி என்னால் இதை பண்ண முடியாது, என்னால் இதை செய்ய முடியாது அப்படிங்கிற சொல்லி அவங்கக்கிட்ட இருக்காது. உதவி அப்படின்னு போயிட்டாங்கன்னா உடனே போய் நிற்பாங்க. சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பு உங்களுக்கு இருக்கும். பிறருக்காக வாழக்கூடியவங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். ஏன்னா பெரிய தியாகிகள், யாருக்கு எந்த பிரச்சனைனாலும் ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்க அப்படின்னு இவங்க நிறைய இடத்துல இந்த மாதிரி பெயர் வாங்கியிருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி புதிதாக ஒரு விஷயம் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு நிறையா இருக்கும். கடினமான உழைப்புக்கு சொந்தக்காரங்கன்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். வாழ்க்கையில் நிறைய அடிபட்டிருப்பாங்க. போராடி போராடி ஒவ்வொன்றையும் வெற்றி பெற்றிருப்பாங்க. அதனாலேயே என்னமோ இவங்க எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை போராடி வெற்றி பெறக்கூடிய யோகம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். கொஞ்சம் சுயநலவாதிகள் இல்லை, பொதுநலவாதிகளாக இவங்க இருப்பாங்க. எல்லாருக்கும் வாரி வழங்கக்கூடிய கருணை வள்ளலாக இந்த கும்பராசி அன்பர்கள் ஒரு சிலர்கிட்ட இருப்பாங்க. அது இவங்களுடைய இயல்பாகவே அமைந்துடும். அதே மாதிரி பெரும்பாலானவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கை இவங்களுக்கு சிறப்பாக அமையும். அதே மாதிரி சிறப்பாக அமையும் அப்படின்னா கூட குடும்பத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன சஞ்சலப்புகள், மனசங்கடம், பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் வரும். இதெல்லாம் போராடி தான் இவங்களால சரி செய்கிற மாதிரி பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை அமையும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்களுடைய தசா புத்தி திசைகள் அதெல்லாம் வைத்து தான் கரெக்டாக கணிக்க முடியும். இது பொதுவான பலன்கள். சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வருகின்ற நாட்களில் சூரியன் 1ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் நண்பர்களும் உங்களுக்கு உதவி செய்கிறதுல சின்ன சின்ன தாமதமாகும். அதனால் கொஞ்சம் வெறுப்பு, ஒரு விதமான பயம், படபடப்பு, இவங்க செய்வாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான குழப்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த டைமில் கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். புதிதாக எதிலாவது முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய முன்னோர்கிட்டையோ அல்லது ஏற்கனவே அதில் முதலீடு செஞ்சவங்ககிட்டயோ கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் முதலீடு செய்கிறது நல்லது. அதே மாதிரி உழவுகின்ற நிலம் நல்ல வேலையில் நல்ல ஒரு உற்சாகமும் கணிசமான லாபமும் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கிறார். தொழிலில் மிக முன்னேற்றமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். புதன் 1ஆம் இடத்துல இருக்கிறார். பெண்களால் ஏதாவது ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வருமானமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய தாய் வழி உறவுகளாலோ அல்லது மனைவி வழி உறவுகளாலோ நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி உங்களுடைய சொத்து பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறார். போட்டியாளர்கள்லாம் உங்ககிட்ட பணிந்து செல்வாங்க. போட்டியாளர்கள்லாம் பொறாமைப்படுற அளவுக்கு உங்களுடைய வியாபாரமாகட்டும், தொழிலாகட்டும், உத்தியோகமாகட்டும் எல்லாத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகம் பார்க்கிறவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா இந்த டைமு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மாற்றங்களும் இடையூறுகளும் செய்வாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உறவினர்களும் ரொம்ப வியந்து பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப பாராட்டுக்குரிய நாட்களை நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் ராசியிலேயே இருக்கிறார். நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. குறிப்பாக புதிதாக யாராவது நண்பரை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை பார்க்குற இடத்துலையும் சக ஆட்கள் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த கும்பராசி அன்பர்கள் வருகின்ற நாட்களில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி வெல்டிங் பட்டறை வச்சுருக்கவங்க, இரும்பு சம்மந்தமான தொழில் செய்கிறவங்க, நிதி சம்மந்தமான தொழில் செய்கிறவங்களாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம். இதெல்லாம் வெளியில் அனுப்பும் போதோ அல்லது உள்ளே வரும்போதோ கொஞ்சம் பார்த்து கவனமாக கையாளுறது நல்லது. ராகு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறார். சகோதரர்களால் ஏதாவது பொருள் விரயமோ அல்லது பண விரயமோ ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சகோதரராலோ அல்லது சகோதரியாலோ கொஞ்சம் விரயங்கள் ஏற்படும், கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய மனைவியோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. திடீர்னு சின்ன சின்ன உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. கேது பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார்.
உங்களுடைய இல்லத்தில் ஒரு புயல் காற்று இப்போ வீசப்போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புத்திசாலித்தனமாக எல்லா பிரச்சனையும் சமாளிப்பீங்க. இருந்தாலும் அந்த புயல் காற்றை கூட எதிர்த்து போராடி வெற்றி பெறக்கூடிய யோகம் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால் வருகின்ற நாட்களில் ரொம்ப கவனமாகவும் நிதானமாகவும் செயல்படுவீங்க. கிரகநிலை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. அதனால் வருகின்ற நாட்கள் எல்லா பிரச்சனையும் போராடி வெற்றி பெறக்கூடிய யோகம்லாம் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சொத்து விவகாரங்களில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக வருகின்ற காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சி ஏதாவது செய்கிறீங்க, தொழிலை விரிவுபடுத்துகிறீங்க அல்லது புதிதாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது நல்லது. அதே மாதிரி தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா ஏற்கனவே அந்த தொழில் செஞ்சிட்ருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த தொழிலை தொடங்குறது, அந்த தொழிலை விரிவுபடுத்துறதெல்லாம் செய்கிறது நல்லது. உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் கொஞ்சம் கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கடந்த வாரத்தில் இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட பிரச்சனையும் குறைய ஆரம்பிக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். எதிர்பாராமல் திடீர்னு பண வரவும் வரும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய இடம், புதிதாக நிலம் வாங்கக்கூடிய யோகமும் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறக்கூடிய சூழ்நிலை வருகின்ற நாட்களில் அமையும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பூரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சனி பகவான், சூரியன், ராகு, கேது இவங்க எல்லாம் உங்களுக்கு எதிர்மறையாக இருந்தாலும் கூட குருவோட பார்வை எல்லா விதமான நெருக்கடிகளிலிருந்தும் உங்களை படிப்படியாக குறைய வைப்பார். அதனால் குரு பகவான் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் நம்மளுடைய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் செய்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகும். வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். அதே மாதிரி சக ஊழியர்களுடைய ஆதரவும் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். அது தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு மாற்றமும் வருமானமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய தர்ப்பணேஸ்வரரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் வருகின்ற நாட்களில் சிவராத்திரி வருகிறது. அன்றைய தினம் நீங்கள் இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை தரிசிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தையும் செய்து பாருங்கள். இந்த வருடம் முழுவதும் இந்த சிவபெருமானை தரிசித்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு வருகின்ற நாட்களில் நீங்கள் சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.